ஒரு மாணவன் அன்பின் விளக்கத்தை கேட்டு கடவுளிடம் சென்றிருக்கிறான். கடவுளிடம் சென்று, இறைவா, அன்பிற்கான விளக்கத்தை எனக்கு கொடு என்று கேட்டிருக்கின்றான். உடனே அந்த கடவுள் என்ன சொன்னார்? நீ போய் உன்னுடைய ஆசிரியரிடம் இதை பற்றி கேள் என்று சொல்லி அனுப்பிவிட்டார். உடனே அந்த மாணவன் அவனுடைய ஆசிரியரிடம் வந்து, ஐயா, அன்பிற்கான விளக்கத்தை எனக்கு சொல்லுங்கள் என்று கேட்டான். ஆசிரியர் என்ன சொல்லிவிட்டார்? தம்பி, நீ என்ன பண்ணுற, இந்த ஸ்கூலில் கொண்டு வந்து உன்னை சேர்த்தார்ல உங்கள் அப்பா, உங்கள் அப்பா கிட்ட போய் அதற்கான விளக்கத்தை கேளு அப்படின்னு சொல்லி அவரும் அனுப்பிச்சி விட்டுட்டார். உடனே அந்த பையன் அவங்க அப்பாட்ட போனான். அப்பா, அன்பிற்கான விளக்கத்தை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டான். உடனே அவங்க அப்பா சொன்னார், இதுக்கான விளக்கத்தை நான் சொல்ல முடியாது, நீ என்ன பண்ணுற, கிச்சனில் வேலை செஞ்சுட்டு இருக்காங்களா உங்கள் அம்மா, அவங்கள போய் அதற்கான விளக்கத்தை கேளு அப்படின்னு சொன்னாராம். உடனே அந்த பையன் அவங்க அம்மாட்ட ஓடியிருக்கான். அம்மா அம்மா, அன்பிற்கான விளக்கத்தை சொல்லுங்கம்மா, யாருமே எனக்கு சொல்லி சொல்ல மாட்டேங்கிறாங்க, நீங்களாவது அன்பிற்கான விளக்கத்தை எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி போய் அவங்க அம்மாட்ட கேட்டானாம். உடனே அவங்க அம்மா என்ன சொன்னாங்களாம், தம்பி, நீ பல இடத்துல சுற்றி அலைஞ்சிட்டு வந்திருக்க, ரொம்ப பசியாக இருப்ப, ரொம்ப களைப்பாக இருப்ப, முகம் கை காலெல்லாம் கழுவிட்டு வா, ஃபஸ்ட்டு சாப்பிடு, நல்லா வயிறார சாப்பிடு, அப்புறமா அமைதியாக உட்காரு, அப்புறமா அதுக்கான விளக்கத்தை நான் அம்மா சொல்கிறேன் அப்படின்னு அவங்க அம்மா சொன்னாங்களாம். அந்த நிமிஷமே அன்பிற்கான விளக்கம் அவனுக்கு அவங்க அம்மா சொல்லாமலே தெரிஞ்சிருச்சாம். எல்லாரும் ஏதோ ஏதோ சொல்லி அனுப்பிச்சாங்க. அவங்க அம்மா என்ன சொன்னாங்க, சாப்பிட்டியா வாப்பா, நீ டயர்டாக இருக்க, வந்து சாப்பிடு அப்படின்னு சொன்னாங்க. அதுலேயே அந்த அன்பிற்கான விளக்கம் என்னங்கிறத அந்த அம்மா சொல்லாமலேயே அந்த பையன் புரிஞ்சுக்கிட்டான். இதுதாங்க தாய் அன்பு.